Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த பகுதியில் சிற்றிலக்கியங்களோட வகையில் நம்ம காவடி சிந்து அப்படின்றத பார்க்க போகிறோம். சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு இது இருக்குது. நம்ம தொண்ணூற்றி ஆறே நம்ம TNPSC க்கு படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம new book, old book, eleventh twelfth சிறப்பு தமிழில் என்னென்னலாம் சிற்றிலக்கியங்கள் இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதுக்கும் மேற்பட்ட சிற்றிலக்கியங்கள் வந்து நம்ம புக்கில் இருக்கும். அதை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். குறவஞ்சி, அதுக்கப்புறம் உலா, பரணி, தூது, அந்தாதி, கலம்பகம்னு ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கியம் எது அப்படின்னா காவடி சிந்து அப்படின்னு சொல்லக்கூடிய சிற்றிலக்கியம். நம்ம இப்போ சேனலில் எப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழை நம்ம ஷார்ட்கட்டோட நல்லா ப்ரீஃபாகவே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் செக் பண்ணிக்கோங்க. சிலபஸ் வைஸ் நம்ம முடிக்கணும். எப்படினாலும் குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் டூவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே தமிழ் சிலபஸ் காமன் தான். அப்போ தமிழை வந்து நம்ம வந்து நல்லா ஃபிங்கர் டிப்பில் வைக்கணும் அப்படின்றதுக்காக நான் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே நான் வந்து ஷார்ட்கட்டோட வீடியோஸ் வந்து கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ் படிக்கிறோம். அதில் நம்ம இலக்கியங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். அடுத்து நம்ம வந்து என்ன பார்ப்போம் அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். அதில் பாதி இது நான் முடிச்சிருப்பேன். மீதி பாதியை வந்து நம்ம அதில் வந்து சைட் பை சைடு வந்து பார்க்கலாம். இதுக்கு இடையிலே சைடில் வந்து நம்ம ஜிகே ரிலேட்டடாகவும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா காவடி சிந்து அப்படின்ற சிற்றிலக்கியத்தை வந்து பார்க்கலாம். காவடி சிந்து அப்படின்றது ஒரு இசை பாடல். காவடி சிந்து அப்படின்றது இசை பாடல். முருகனுக்கு காவடி எடுப்பாங்க, இது நமக்கு தெரியும். முருகனுக்கு காவடி எடுத்து போறப்ப வழி நடையில பாடக்கூடிய பாடல். நம்ம பாத யாத்திரை போறாங்க அப்படின்னா சும்மா அப்படியே நடந்து போக மாட்டாங்க. அந்த தெய்வத்தோட நாமங்களை உச்சரிச்சுக்கிட்டு அவங்கள வாழ்க போற்றி அப்படின்னு சொல்லி உச்சரிச்சுக்கிட்டே போவாங்க. இப்போ முருகனுக்கு காவடி எடுக்கிறப்ப அவங்க பாடக்கூடிய அந்த வழிநடை பாடலோட பேரு தான் வந்து என்ன அப்படின்னா காவடி சிந்து. மொத்தம் இருபத்தி நாலு பாடல்கள் இருக்கு. அது ஒன்பது பகுதிகளா வந்து பிரிச்சிருக்காங்க. காவடி சிந்து அப்படின்ற இந்த சிற்றிலக்கியத்தோட பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா கழுகுமலை முருகன். யாரு? கழுகுமலை முருகன். ஆசிரியரை பத்தி பார்க்கலாம். காவடி சிந்து என்ற சிற்றிலக்கியத்தோட ஆசிரியர் அண்ணாமலை ரெட்டியார். யாரு? அண்ணாமலை ரெட்டியார். இந்த நூலோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா காவடி சிந்து. அதையே எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அண்ணாமலையின் காவடி சிந்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அண்ணாமலைக்கும் ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காவடி சிந்தின் தந்தை. காவடி சிந்தின் தந்தை யாரு அப்படின்னா அண்ணாமலை ரெட்டியார். காவடை காவடி சிந்தின் தந்தை அண்ணாமலை ரெட்டியார். இந்த இடத்துல சிந்து அப்படின்னு வர்றப்ப இன்னொரு ஒரு தந்தையை வந்து பார்க்கணும். யார் அப்படின்னா சிந்துவுக்கு தந்தை பாரதியார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
காவடி சிந்தின் தந்தை அப்படின்னா அண்ணாமலை ரெட்டியார். வெறும் சிந்துவுக்கு தந்தை அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பாரதியார். இப்போ அண்ணாமலையை பத்தி பார்ப்போம். அண்ணாமலையோட ஊர் வந்து என்ன அப்படின்னா சென்னிக்குளம். இவரை சொல்றப்பயே சென்னிக்குளம் அண்ணாமலையார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஊர் வந்து சென்னிக்குளம். இவரோட பெற்றோர் பேரு சென்னவர் ஓவு அம்மாள். அண்ணாமலை ரெட்டியாரோட பெற்றோர் யார் அப்படின்னா சென்னவர் ஓவு அம்மாள். இந்த அண்ணாமலை ரெட்டியாரை ஆதரித்தவர் யார் அப்படின்னா ஊற்றுமலை அரசர். ஊற்றுமலை அரசர்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இருதயாலய மருதப்ப தேவர். இருதயாலய மருதப்ப தேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊற்றுமலை அரசர் தான் இந்த சென்னிக்குளம் அண்ணாமலையாரை வந்து ஆதரிச்சிருப்பாங்க. இவருக்கு பதினெட்டு வயசு இருக்கும் பொழுதே இந்த மன்னரோட அவையில அவை புலவரா வந்து இந்த அண்ணாமலை ரெட்டியார் வந்து இருந்திருப்பாரு. அதாவது இவருக்கு பதினெட்டு வயது இருக்கும் பொழுதே ஊற்றுமலை அரசராகிய இருதயாலய மருதப்ப தேவரோட அந்த அவையில அவை புலவரா இருந்த ஒரு புலவர் தான் இந்த அண்ணாமலை ரெட்டியார். நெக்ஸ்ட் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, புலவர்னா வயசானவங்களா தான் இருக்கணும்னு கிடையாது. சின்ன சின்ன வயசுல கூட புலவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் முதல் முதல்ல காவடி சிந்தை எழுதுனது யார் அப்படின்னா இந்த அண்ணாமலை ரெட்டியார். யாரு? அண்ணாமலை ரெட்டியார். நெக்ஸ்ட் அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழின் தாக்கத்தினால் அண்ணாமலை ரெட்டியார் காவடி சிந்தினை எழுதினார். யாராவது ஒரு புக்கு எழுதியிருப்பாங்க, அந்த புக்கோட தாக்கத்தினாலேயே இன்னொருத்தவங்க இன்னொரு புக்கு எழுதியிருப்பாங்க. அந்த வகையில அருணகிரிநாதர் எழுதின புக்கோட பேரு திருப்புகழ். இதை இப்படியே ரிவர்ஸ்ல கேட்பாங்க. திருப்புகழ் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா அருணகிரிநாதர். இந்த புக்கை படிச்ச அந்த விளைவு தான் இந்த அண்ணாமலை ரெட்டியாருக்கு இந்த காவடி சிந்தை எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழின் தாக்கத்தினால் அண்ணாமலை ரெட்டியார் காவடி சிந்தினை பாடினார். இவரோட மற்ற படைப்புகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். வண்ண சிந்து, வீரை அந்தாதி, கோமதி அந்தாதி, வீரை தல புராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், கருவை மும்மணி கோவை, சங்கரன் கோவில் திரிபந்தாதி. இது எல்லாமே இவரோட மற்ற நூல்கள். இதில் நீங்கள் மெயினாக நோட் பண்ணி படிக்க வேண்டியது இந்த கருவை மும்மணி கோவை அப்படின்றத நீங்கள் வந்து படிக்கணும். கருவை மும்மணி கோவை. இதே மாதிரி திருக்கருவை பதிற்று பத்தந்தாதின்னு ஒரு நூல் இருக்குது. ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. கருவை மும்மணி கோவை என்ற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னா அண்ணாமலை ரெட்டியார். இதுதான் வந்து நம்ம காவடி சிந்தை பற்றி படிக்க வேண்டிய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். இப்போ நம்ம பார்த்த இந்த ரொம்ப சின்ன பகுதியில இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், திருப்புகழ் என்ற நூலை எழுதியவர் யார்? திருப்புகழ் என்ற நூலை எழுதியவர் யார்? ரெண்டாவது, கருவை மும்மணி கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? கருவை மும்மணி கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.